இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஸ்நாக் எல்லாமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ சத்தான ஆரோக்கியமான டிஃபன் ரெசிபிங்க இது. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாவே வே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறது. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பால் ரெண்டு கப்பு நான் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. தண்ணி வந்து சூடாக இருந்தால் பத்தாது, நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்க்கணும். கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாவே பாயில் ஆகிடும், நல்லா சாஃப்டாக குக் ஆகிடும். இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு நான் மீல் மேக்கரை ஊற வச்சுருந்தேன் ஹாட் வாட்டரில். அது வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் மூடி போட்டு அதை பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுக்கும்போது இடையில ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மூடி போட்டு அதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லாவே சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இதை இப்போது தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டு நல்லா நார்மல் வாட்டரில் மூணுலேருந்து நாலு தடவை கழுவி எடுத்தீங்க அப்படின்னா அந்த சூடெல்லாம் போயிடும். இப்போ சூடெல்லாம் போனதுக்கப்புறம் இதை தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக குக் ஆகி இருக்கு பாருங்கள். உங்களுக்கு டைம் இல்லை, உங்களுக்கு பத்து நிமிஷம் ஊற வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக அடுப்பில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பாயில் பண்ணினீங்கன்னா ஈஸியாக குக் ஆகிடும். இப்போ நல்லா தண்ணி இல்லாமல் இதை பிழிஞ்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒன்றும் அதிகமாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இது ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம இப்போ அரிசி நான் இங்கே வந்து ஊற வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மீல் மேக்கர் அளந்தால் அதே கப்பால் தான் ரெண்டு கப் அரிசி எடுத்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ தண்ணியை நல்லாத்தையும் வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வைக்கும்போதே மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு நான் அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்கான பேட்டராக அரைச்சிட்டு வந்துடணும். அதே போல் நல்லா நைஸாகவும் அரைச்சிக்கணும், கொர கொரப்பாக இருக்கக்கூடாது.
இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை நம்ம மீல் மேக்கர் மாற்றி வச்சுருக்கோம் பாருங்கள், அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவு எந்த அளவுக்கு திக்னஸில் இருக்குது பாருங்கள், இந்த திக்னஸில் இருக்கணும். அதே போல் நல்ல நைஸாகவும் அரைச்சிருக்கணும். மாவு திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மாவு அரைக்கும் போதே நீங்கள் தண்ணியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா எக்ஸஸாக தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ மீல் மேக்கரையும் இந்த மாவையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் கடைசி வரைக்குமே இருக்கணும். பார்த்துக்கோங்க, இந்த திக்னஸில் இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இதில் வந்து நம்ம வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கேரட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிளோட அளவு உங்களோட இஷ்டம், கூட குறைச்சோ எப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்க. சாப் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் அரை டீஸ்பூன், அதே போல் கரம் மசாலா அரை டீஸ்பூன். மசாலா ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க, கம்மி கம்மியாக சேருங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் கூட நீங்கள் சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா, வெஜிடபிள், மாவு எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அதனால் பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அங்கங்கே அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே போய் கட்டி கட்டியாக நின்றுக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நல்லாவே கலந்தாச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணினதை அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து தேவைப்பட்ட பாயில் பண்ண உருளைக்கிழங்கு கூட இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சரிசி அரைச்சிங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் பாயில் பண்ணுனா உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்து அதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே நான்ஸ்டிக் பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போது ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். நல்லா சைடில் எல்லா பக்கட்டும் பரவுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக தோசைக்கல்ல கூட இந்த ரெசிபியை செஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறம் மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தோசை சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி நிறையா மாவு எடுத்து சேர்த்துக்கிறேன். நான் ஓரளவுக்கு திக்காக தான் செய்கிறேன். நல்லா பேன் கேக் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து சாஸ் கூட கெச்சப் கூடலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நான் என் பசங்களுக்காக இது போல் செய்கிறேன். லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து மூடி சேர்த்துட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாவு கூட துருவுன பன்னீர் சேர்த்து கூட செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, காலிஃப்ளவரை நல்லா குக் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா துருவுனது மாதிரி ஆகிடும், பூ மாதிரி ஆகிடும். அதை வந்து இந்த மாவு கூட சேர்த்துட்டு கலந்து தோசை சேர்த்து செஞ்சிங்கன்னா அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெஜிடபிள் கூட காலிஃப்ளவர் பன்னீர் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க இன்னும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கீழே நல்லா வெந்துருச்சு. மேலே லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சிட்டு மறுபடியும் இந்த சைடு திருப்பி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா மட்டும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதே போல் உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். அதே போல் முட்டைகோஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நான் ரொம்ப திக்காக ஊற்றி இருக்கிறதுனால ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகுது. நீங்கள் மெலிசாக ஊற்றுனீங்க அப்படின்னா சீக்கிரமாக குக் பண்ணி வெளியில் எடுத்துடலாம். இதே போல் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இது கெச்சப் சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான meal maker vegetable pancake ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப சத்தான ரெசிபி. இதே போல் நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஹெல்த்தியான ரெசிபி. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.